வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ரோஸ் மொபைலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ரீசெண்டாக எட்ஜ் மொபைல் வருது. அந்த எட்ஜ் மொபைல் வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. கம்ப்ளைண்ட்ஸ்க்கு காரணம் என்ன, அதை எப்படி யூஸ் பண்ணணும், வாங்கலாமா, வாங்கினா அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பொதுவாக நம்ம ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபா பட்ஜெட்டுக்கு ஒரு மொபைல் வாங்கலான்னு ஒரு ஷோரூமுக்கு போனோம்னா, அவங்க மண்டே கழுவி கிழுவி ஒரு 25-30க்கு எட்ஜ் மொபைலை இப்போ ரீசெண்டாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மோட்டோ எட்ஜ் 50 ஃபியூசன் அந்த மாதிரி நிறைய மொபைலில் இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. இதில் நமக்கு தான் பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறத விட நிறைய நஷ்டம் தான் நம்மளுக்கு ஆகுது. சொல்ல போனோம்னா நம்ம டெம்பர் கிளாஸ்ன்னு வைங்க, இப்போ அதுக்கு டெம்பர் கிளாஸ் ஒட்ட போகிறோம்னா 450லேருந்து ஒரு 600 வரைக்கும் வாங்குறாங்க. நீங்கள் பொதுவாக ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எவ்வளோ டெம்பர் ஒட்டுவீங்கன்னு பார்த்துக்கோங்க. அது போக அந்த டெம்பர் கிளாஸோட ரேட்டை கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் டெம்பர் கிளாஸ் மாற்றுறதுக்கு மட்டும் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க. அதே மாதிரி யூவி டெம்பர் ஒட்டுறோம் அப்படின்னா அது சர்வீஸ் சென்டரில் வாரண்டி கிளைம் ஆகாதுங்கிறாங்க. இப்போ நம்ம ஃபுல் க்ளூன்னு டெம்பர் வருது, ஃபுல் க்ளூ டெம்பர் ஒட்டணும்னா அது 100% எல்லாத்துக்குமே செட் ஆகுதானா கண்டிப்பாக ஆகலை. நம்ம ஒட்டி அனுப்பிடுறோம், போயிட்டு ஒரு 1 hour 2 ஹவரில் சைடில் இருந்து அப்படியே க்ளூ விட்டு வந்துடுது. இப்போ இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னா, அந்த மொபைல் ரெடி பண்ணுறாங்கல்ல கம்பெனிக்காரங்க, அவங்க தான் தீர்வு இது பண்ணணும். சரி, நீ எட்ஜ் மொபைல் ரெடி பண்ணுற, அதுக்கேற்ற டெம்பர் கிளாஸையும் ரிலீஸ் பண்ணி விட வேண்டியதானே, ரெடி பண்ணி அனுப்பி விட வேண்டியதானே, அப்போ பிரச்சனை இல்லைல்ல. சரி, மொபைல் தான் வாங்க போகிறோம் கடைக்கு, அது கூட ஒரு டெம்பர் கிளாஸ் ஃப்ரீயாக போட்டு கொடுக்கலாம், அதையும் செய்ய மாட்டீங்க. வெறும் மேலே அந்த ஸ்கின்னை மட்டும் ஒட்டி விடுறீங்க. அந்த ஸ்கின் என்ன ப்ராடக்ட், அதுவும் இந்த மோட்டோ அதெல்லாம் சுத்தமாக கிடையாது. இப்போ ஆரம்பத்தில் எட்ஜ் மொபைல் கொண்டு வந்ததே சாம்சங் கம்பெனி தான். அந்த சாம்சங் கம்பெனியே எட்ஜ் மொபைல் வேண்டாம், நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்ட்டு எட்ஜ் மொபைல்லாம் நிறுத்திட்டு ஃபுல்லாக ஃப்ளாட் டிஸ்பிளே தான் இப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆப்பிள் பாருங்க, 1.5 லட்சம் ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க, எட்ஜ் மொபைல் கொண்டு வர மாட்டாங்க. காரணம் ஏன்னா அதோட குவாலிட்டி அப்படி. இப்போ நிறைய கடைக்கு போனோம்னா அந்த ஃபுல் க்ளூ டெம்பர் ஒட்டுறதுக்கோ இல்லை யூவி டெம்பர் ஒட்டுறதுக்கோ பயப்படுறாங்க. நீங்கள் டெம்பரே ஒட்ட வேண்டாம், அப்படியே யூஸ் பண்ணுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வாங்கின இடத்துல நீங்கள் மொபைலை போட்டு பாருங்க, அவங்க இப்போ அவ்வளோ சீக்கிரம் போட விட மாட்டாங்க. அப்போ கண்டிப்பாக பயம் இருக்கும். இந்த மாதிரி குவாலிட்டியை வச்சுட்டு எதுக்கு இந்த மொபைல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரில. ஃப்ளாட் டிஸ்பிளேலே நல்ல ப்ராசஸ் உள்ள மொபைலாக பார்த்து வாங்க. தயவுசெய்து எட்ஜ் மொபைல் வாங்காதீங்க.
இப்போ நார்மலாக ஃப்ளாட் டிஸ்பிளே இருக்குது, அதோட டிஸ்பிளே போயிடுச்சு. இப்போ இங்கே அதிகபட்சம் ஒரு 1500 2000 ரூபாவில் டிஸ்பிளே மாற்றிக்கலாம். இப்போ இந்த எட்ஜ் மொபைல் டிஸ்பிளே போச்சுன்னா, மொபைல் இப்போ ஒரு 30,000க்கு மொபைல் வாங்கினா 15,000 14,000 டிஸ்பிளே மட்டுமே வருது. நம்ம 14,000 ஒருத்தரோட சராசரியான சேலரியை பாருங்கள், அதில் மொபைல் டிஸ்பிளேக்கே இவ்வளோ செலவு பண்ண முடியுமா? இதெல்லாம் கொஞ்சம் மனசில் வச்சுட்டு உங்களுக்கு கண்டிப்பாக எட்ஜ் மொபைல் தான் வேணுமா இல்லை ஃப்ளாட் டிஸ்பிளே தான் வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. ஒரு கடைக்காரங்களை நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, எட்ஜ் மொபைல் வாங்காதீங்க, மெயின்டெனன்ஸ் அதிகம், தேவையில்லாத பிரச்சனை நிறைய வருது. யூவி டெம்பர் ஒட்டலான்னா சர்வீஸ் சென்டரில் வாரண்டி கிளைம் ஆகாதுங்கிறாங்க. ஃப்ளிப்கார்ட் அமேசான்லாம் இதுக்கு நீங்கள் இப்போ ஆர்டர் போடுறீங்கன்னா அவங்க வந்து எடுத்து சொல்ல போகிறது இல்லை. நீங்கள் டக்குன்னு போய் ஆர்டர் போட போகிறீங்க, டெலிவரி கொடுக்க போகிறான், அதுலேயே நிறைய சீட்டிங் நடக்கு. அது ரெண்டாவது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு கடைக்கு போங்க, கடையில் உள்ள சேல்ஸ்மேன்ட்டையோ ஓனர்கிட்டையோ கேளுங்க, இந்த மொபைல் வாங்கலாமா, எந்த மொபைல் இப்போதைக்கு நல்லா இருக்குது, அவங்களோட ஒரு சஜஷன் கேட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வாங்குங்க, அவ்வளவுதான். யூவி டெம்பரை வச்சு இன்னொரு வீடியோவை பார்த்துக்குவோம். தயவு செய்து நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள அந்த பெல் பட்டனை டங்குன்னு ஒரு தட்டு தட்டிட்டு போயிட்டு வாங்க. நன்றி.